இந்த ஊரை வந்தோடனே அன்பான மரியாதை, அன்பான பேச்சுவார்த்தை.
வரவேற்பு, பேச்சுவார்த்தை பார்த்திருக்க முடியாது.
இப்பேற்பட்ட ஊரை எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ஐயா போட்டாங்கள சாப்பாடு தேவ அம்ஜத்தூர் மிஞ்ச உணவா இருந்தது.
உண்மைதான்,
இப்பேற்பட்ட சாப்பாடு நம்ம வீட்டுல கூட சாப்பிட்டது கிடையாது.
சாப்பிட்டது கிடையாது.
அரசு உணவு கொடுத்த இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
அனைத்து நெஞ்சங்களுக்கும்
நன்றி நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இருந்தாலும் இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அமுதத்தை யார் என்ன வேண்டும் என்று கேட்டார்களோ அதனுடைய மகிமை காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
ஓ, எத்தனை பேருக்கும் உணவு படைத்த காரணம் என்னவென்று கேட்கிறாய்.
ஆமா சாமி.
நிச்சயமாக
தேவை எந்திரத்திற்கு கூடி காமதேனு பசு, அது தேவருக்கெல்லாம் உணவளிக்க வேண்டியது.
சரி.
அப்பேற்பட்ட காமதேனு பசு எனது தவ வலிமையால் வாய் என்றால் வரும், போய் என்றால் போகும்.
ஏய்
தவ வலிமையால் காமதேனு பசு வரவழைத்தேன். உன்னுடைய படைகள் அத்தனைக்கும் உணவு படைத்தது. இதுதான் இதனுடைய ரகசியம்.
காமதேனு பசு யார் எதை கேட்டாலும் உணவுகளை வந்து கொடுத்தது. இதுதான் என்னுடைய மகிமை, இதனுடைய காரணம்.
ஆமா,
குடிமக்களே, தாக தீர்ந்து விட்டது, பசி தீர்ந்து விட்டது.
ஐயா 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 ஐயா
முனிவரே, நாங்கள்
நாட்டுக்கு போங்க.
ஐயா ஐயா
விரைந்து வருகிறோம்.
போயிட்டு
எஜமான் இல்ல,
ஐயா ஐயா ஒரு சமாசாரம் ஒண்ணு.
என்ன
சாப்பாட்டுல ஒரு குறை ஒண்ணு.
ஏய் இருடா, ஏய்
டேய்
ஏய் இருடா.
நான் தான் முதல்ல கேட்பேன். ஐயா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், சாமியார் ஒண்ணு கேட்கலாம்.
கஷ்டம் என்ன என்ன
ஒண்ணே ஒண்ணா கேட்க போறேன்.
நீ ஊன்னு சொல்லு, நான் கேட்டுறேன்.
சாப்பாடு போதுன்ற அளவுக்கு போட்டாங்க, வேற என்ன வேணும்?
ஓன முக்கியமா எனக்கு ஒண்ணு ஓனா கேட்டு தெரிஞ்சு சாமியே.
என்னது? கேள் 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 கேள்.
ஒண்ணே ஒன்னடா கேட்க போறேன்.
காமதேனு பஸ் எதை கேட்டாலும் கொடுக்குமா?
எதை கேட்டாலும் கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும்.
கண்டிப்பா ஒரு 5 ஆன்ஸ் வாங்கி கொடு.
டேய் என்னது?
ஆன்ஸ் இன்னும் 60 ரூபா சொல்றாங்க ஒரு கடையில, மாசி மாசி கொடுக்குறாங்க. சாமியே முடிஞ்சா 5 ஆன்ஸ் வாங்கி கொடு, என்ன 10 வாங்கி கொடு.
ஓ, உனக்கு தேவைப்படுற அளவுக்கு தேவைப்படுது.
டேய் என்ன கேக்குற?
அப்படியா? அதெல்லாம் கொடுக்காதுப்பா.
ஆன்ஸ் என்ன அதான் உங்களுக்கு கொடுக்குமா?
தத்திர பேரையா?
ஏப்பா, அதெல்லாம் கொடுக்காது.
அந்த கொடுக்காதா?
ஆஹா,
போய் என்ன பண்ண போற?
அவரவருக்கு பசி தீர்ந்து விட்டது. இருந்தாலும் விரைந்து வரும் நாட்டுக்கு செல்லலாம்.
ஆஹா, நாங்க வரமாட்டோம்.
என்ன?
அந்த அந்த பசங்க நம்ம நாட்டுக்கு ஓட்டி போக வேண்டியதுதான்.
அந்த பசு நம்ம நாட்டுக்கு ஓட்டி போனோம்.
ஏன்?
ஆமாங்க, தனியா தலைவரிசை ஆடுது நம்ம
ஆமா,
அதனால
நாட்டுல. இந்த பஸ் அங்க ஓட்டி போனா அவன் உட்காந்து கால் மேல கால் போட்டு காலை ஆட்டுக்குன்னு சாப்பிடுறாங்க.
சாப்பிடலாம்.
டேய், உண்ட வீட்டுக்கு எப்பவுமே ரெண்டகம் செய்யக்கூடாது. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம்னா சாப்பிட்ட வீட்டுக்கு என்னைக்கு துரோகத்தை நினைக்க கூடாது.
ஐயா நீங்க வேற, நம்ம என்ன புடிச்சுமா அங்கேயே நிறுத்திக்க போனோம்.
டேய் எஜமானி என்ன கேட்டு கிடக்குற? வாடா, நான் போய் அந்த பசு
வாடா கட்டிட்டு போவான்.
டேய் டேய் டேய்,
ஓட்டி போனோம்.
நில்லுங்கப்பா, நில்லுங்கப்பா.
ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ,
போச்சு, என்னை
என்ன பாட்டி?
போச்சு போச்சு.
காப்பாத்துங்கோ.
போச்சே. ஐயோ அம்மா, கால் போச்சே, கால் போச்சே.
கால் போச்சா? ஏய் கண்ணு அடிப்பே. உனக்கு கால் போச்சு, எனக்கு கை போச்சுடா.
ஏன் போச்சு?
எஜமா, அந்த பசு ஓட்டிடலான்னு போனோம்.
ஓ
கை போய் கால் போய் வரீங்கன்னா என்ன காரணம்?
ஐயோ பூச்சி.
நிஜமா
மாடு எட்டு உதச்சு.
ஐயா என்னை காப்பாத்து ஐயா, என்ன மாட்டு வச்சுக்கிட்டு போங்க.
என்ன என்ன
மாட்டு ஆஸ்பத்திரிக்கா?
ஐயோ மாட்டு அதுக்கிட்டு போ.
மாடு
ஏன் மனுஷன் போற ஆஸ்பத்திரிக்குன்னா?
ஐயோ மனுஷன் போற ஆஸ்பத்திரி போனா ஒரு வாரம் 10 நாளைக்கு என்னை பெட்டில் படுக்க வைக்கிறோம். மாட்டு ஆஸ்பத்திரி போனா காலையில போனா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடலாம்.
வந்துடலாம்.
அங்க பெட்டு கிடையாது.
கை போய் கால் போய் வரீங்க, என்ன காரணம், என்ன நடந்தது?
நாங்க அனைவரும் போனோம் அந்த பசுவை பிடிக்கிறதுக்காக. அந்த பசு ஒட்ட உதையில நாங்க வந்து விழுந்தோம். அது மட்டும் கிடையாது, உங்க பிள்ளை 7 பேரை கூட்டிட்டு போனோம். அந்த 7 பேரும் மாண்டே போயிட்டாங்க.
நான் பெற்றெடுத்த 7 பிள்ளை இழந்து விட்டாரா? யார் முடிவலே? குடிமக்கள் கூறிய வரவேற்று வந்த தாகத்தால் வாடிக்கொண்டிருந்தாங்க. உன்னுடைய மனைவி அவரவர் தாகத்தை தீர்த்தார்கள், அவரவர் பசியால் வாடிக்கொண்டிருந்தாங்க. பசியை போக்கினாய். இருந்தாலும் சில காலம் காமதான பசிகளுடைய நாட்டில் வைத்திருந்து பிறகு அனுப்புகிற குடிமக்கள் அனைவரும் நான் பெற்றெடுத்த 7 பிள்ளைகள் அனைவரும் விரைந்து சென்றார்கள். நான் பெற்றெடுத்த 7 பிள்ளை இறந்து விட்டார்கள். எனக்கு பிறகு இந்நாட்டை ஆள்வதற்கு ஒரு மகன் கூட இல்லை, எனக்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு ஒரு மகன் கூட இல்லை. இல்லாத தருவாயில் இன்றைய உனக்கு கொடுக்கிறேன் நீ என்பது நான் என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக எப்போது நான் பெற்றெடுத்த 7 பிள்ளை இறப்பு காரணமாக இருந்தாலும் என்றைக்காவது இருந்தாலும் சரி, என்னுடைய கரத்தினால் உனக்கு இறப்பு நிச்சயமடா.
சாப்பாடு போட்டுல சண்டை தான் போடுவேன். என்ன செய்வது? ரேணுகா காற்று வீரத்தின் நன் மீது பகை கொண்டு செல்கிறான்.
சுவாமி,
அவனுடைய பகை நாம் என்ன செய்து விட முடியும்? மீண்டும் பத்ம தடாக செல்ல வேண்டும். மணலால் உடல் செய்து நான் செய்ய சிவபூஜைக்கு ஜலம் கொண்டு வர வேண்டும். உனது வருகைக்காக நான் வழிவில் விழ்வைத்து காத்திருப்பேன். விரைந்து வா.
தங்கள் விருப்பம் போல ஆகட்டும் சுவாமி.
நீ கம்முடா தேவடி.
தடாகம் வந்துவிட்டேன். இப்போது மணலால் குடம் திரட்டலாம் சுவாமி. வெள்ளிமலை மன்னவா வேதமே அல்லவா, முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை சொல்லவா, முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா.
சாமி
நடுவுல தூங்கிட்டா
பத்துந்தா
டேய் தூங்கிட்டேன். இங்க இருக்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் ஒருத்தன் தான்டா பார்த்து தூங்காம இருந்தேன்.
வெள்ளிமலை மன்னவா வேதமே
ஏய்
நான் தூங்காம இருந்தேன். அப்புறம் பூபதி வந்தான்.
அல்லவா, முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை சொல்லவா, முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை
தொப்பி ஜோகரே.
மொட்டை அடிச்சிட்டானா?
சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா.
ஆமா கண்டு வரா.
பூபதி விட்டு கேட்ட
சொன்னல
எங்க சாதாரணமா இருக்கிற மாதிரி தானே இருக்கிறான்.
முடி வந்துச்சுடா.
அட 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 அட, என்ன அழகு, என்ன அழகு, அழகா சுவாமி.
எக்ஸாம் அப்பயே மொட்டை தானே.
அடடா, என்ன இது? வந்து வேலை மறந்து விட்டு மனதில் வருகிறது நினைத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி. வானுலகம் அழிவதென்னு வானவதான் அழிவதென்னு, வானுலகம் அழிவதென்னு வானவதான் தேவர் அசுரகுலம் செழிப்புடனே வாழ்வதென்னே தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டி அபயகரம் நீட்டி உன் அருமுகத்தை காட்டி
ஏய், அமைதியா.
மனச
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை சொல்லவா,
அண்ணவா வேதம் நீ அல்லவா கதை சொல்லவா.
5 மணிக்கு போயிடுவேன் நான்.
முன்னோக்கி மூன்றவா மூன்று கதை
நான் மட்டும் நான் காளி வருதான்னு தெரியல.
ஆ,
சொல்லவா.
காளி
மலை மன்னவா
காலியா?
வருதான்னு தெரியல.
நாளைக்கா?
ஐயோ சுவாமி இறைவா ஆண்டவா, சுவாமி ஆண்டவா இறைவா, சுவாமி இறைவா,
இப்போ நம்ம காலி.
என்னடா ஆச்சு மாமே?
சுவாமி, இந்த பாவிக்கு கூடமே வரவில்லை அம்மா, இந்த பாவிக்கு கூடமே வரவில்லை தாயே. சுவாமி, இந்த பாவி நான் பதியை மறந்து விட்டேனா சுவாமி, நான் பதியை மறந்து விட்டேனா இறைவா. மேலே போக கதிரை பார்த்து வளப்பட்ட அழகா மனதால் நினைத்ததுக்காக இந்த பாவிக்கு கூடமே வரவில்லை அம்மா, இந்த பாவிக்கு கூடமே வரவில்லை தாயே. பனிமலர் கூட்டத்திலே நான் தனி மலராக நின்றேன்.
பனிமலர் கூட்டத்திலே நான் தனி மலராக நின்றேன்.
பனிமலர் கூட்டத்திலே நான் தனி மலராக நின்றேன்.
காளி வசனா போல.
நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம் ஒரே போமுகம் மலரவில்லை.
மலராடிடும் சோலையிலே மயிலாடிடும் வேலையிலே நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே மலராடிடும் சோலையிலே.
ஏய் வாடா.
நான் தூங்கவே இல்லை போகும்போது.
தூங்க பாய், தூக்கமே போட்டு தூங்கலன்ற.
என் இதயத்தில் குடியிருந்தேன் அந்த இறைவனை காணவில்லை.
இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை.
என் இதயத்தில் குடியிருந்தேன் அந்த இறைவனை காணவில்லை.
எப்படி பாரு, எந்த இடத்துல கை வைக்கணும் போறான்.
நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற
அவன் மென்டலடா. நல்லா தூங்கு.
அது நல்லா தூங்கி அச்சு அச்சு நல்லா அந்த ஒல்லியாக்குறான்.
பாதையெல்லாம் ஒரு பூமுகம் மலரவில்லை.
மலராடிடும் சோலையிலே மயிலாடிடும் வேலையிலே நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே மலராடிடும் சோலையிலே.
நான் பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் ஏன் வளர்ந்தேன்?
நான் பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன். நான் போகின்ற பாதையெல்லாம், நான் போகின்ற பாதையெல்லாம் ஒரு பூமுகம் மலரவில்லை.
மலராடிடும் சோலையிலே மயிலாடிடும் வேலையிலே.
என்னடா 4 7 தான் ஆகுது.